ரிக்னாலே அது நம்ம திருச்செங்கோடு தான். அப்படிப்பட்ட நம்ம திருச்செங்கோட்டுல ரிக் உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் ரிக் என்ஜினியரிங் மற்றும் சர்வீஸ் சென்டர் அசோசியேஷன் இணைந்து நான்காம் ஆண்டாக உலகளாவிய ரிக் தொழில்நுட்ப கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் ஆகஸ்ட் பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டு மூன்று நாட்கள் திருச்செங்கோடு தேவனாங்குறிச்சி கே ஆர் மஹால் திருமண மண்டபத்தில் பிரம்மாண்டமாக நடத்த போறாங்க. இந்த மூன்று நாள் கண்காட்சியில் இந்தியாவின் முன்னணி ரிக் நிறுவனங்களை அவங்களோட புதுமையான படைப்புகளை உங்க கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த போறாங்க. ரிக் உரிமையாளர்களான நீங்க இந்த மூணு நாள் கண்காட்சியில வந்து கலந்துகிட்டு நவீன தொழில்நுட்ப உத்திகளை தெரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு அடி எடுத்து வைங்க.
Thank you so much, sir. And next இவர் வந்து director, captain of the ship, அந்த மாதிரி நிறைய வந்து சொல்லலாம். So can I request Mister T T Paranthaman sir, RESCA, to share some words, sir, please.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ரிக் உலகின் நகரத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக என வரவேற்கிறோம். கண்டிப்பாக Tiruchengode is the rig town of the world. உலகத்திலேயே அதிகமாக ரிக் உள்ள நகரம் கண்டிப்பாக திருச்செங்கோடு. அதே மாதிரி இது வந்து நமக்கு தெரியுது, அதாவது உள்ளூர் பெருமை வந்து வெளியில தான் தெரியும். ஆமா, ஸோ அதனால வந்து அதனால வந்து நம்ம பெரிய பெருமை வந்து நமக்கு தெரியாது, வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இங்க இருக்கிற கம்பெனிஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து ஏன் வந்து வருஷம் வருஷம் இப்போ இந்த தடவை ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மினிமம் ஒரு மூணு டு நாலு கம்ப்ரஸர் கொண்டு வந்துருக்கிறாங்க, all ranges. So every time அந்த டிமாண்ட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. டிமாண்ட் டிமாண்டு சேஞ்ச் ஆகுதுன்னா நம்ம தான் வந்து அந்த டிமாண்ட் வந்து கொடுக்குறோம். டிமாண்ட் கொடுக்கறதுனால அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அப்கிரேட் ஆகிட்டே போயிட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து அப்கிரேட். பட் இருந்தாலும் இந்த ரிக் எக்ஸ்போவுக்கு வந்திருக்கும் எங்களை வாழ வைக்கும் ரிக் உரிமையாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதே போன்று எங்களுக்கு உண்மைதாங்கண்ணா, அதே போல் எனக்கு மென்டர்ஸாக இருந்து என்னை வழிநடத்தும் எம்எல்ஏ அண்ணன், அப்பா சித்தப்பா பழனிசாமி அண்ணன் மற்றும் எல்லோருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃபோர்த் ரிக் எக்ஸ்போ, அதாவது நாளுக்கு நாள் வந்து இந்த ரிக் எக்ஸ்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு புதிய டெக்னாலஜி, இதில் என்னென்னா உள்ளூர் டெக்னாலஜியை ப்ரொமோட் பண்ணும், இந்தியன் ப்ராடக்ட்ஸை ப்ரொமோட் பண்ணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களுடைய. அதனால் வந்து மேக்ஸிமம் நம்ம ஊரை சுற்றி இருக்கும் லோக்கல் இண்டஸ்ட்ரி, நம்ம பிரைம் மினிஸ்டரோட இது மாதிரி மேக் இன் இந்தியா, ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜி தான் வந்து we have displayed here. Of course, there are multinational companies, we welcome them. அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் ட்ரெண்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மூணு வருஷம் அப்படியே மேலே போகும், மறுபடியும் மூணு வருஷம் கீழே வரும். ஸோ இந்த பிஸ்னஸ் ட்ரெண்ட் வந்து எப்போதுமே இப்படி ஒரு சைக்கிள் தான். மூணு வருஷம் மேலே போனால் அடுத்து கண்டிப்பாக கீழே வரப்போகுது. கீழே வரும்போது ஃபில்டர் ஆகும். ஃபில்டர் ஆகும்போது காம்படிஷனில் தாங்க முடியாதெல்லாம் போயிடுவாங்க. மறுபடியும் ஃபில்டர் ஆகி மேலே வரும்போது அந்த ஸோ இந்த மாதிரி பல வேவ்ஸை வந்து தாண்டி தாண்டி பிஆர்டி நாங்களும் தாக்கு பிடிச்சி வந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த டெக்னாலஜி அப்கிரேட், நண்பர் சுரேஷ் பாபு சொன்ன மாதிரி டெக்னாலஜி அப்கிரேட் அப்பா வந்தோடனே கொஞ்சம் வந்தது, அப்புறம் நான் வந்தோடனே இப்போ அடுத்த பேர் வந்து உங்களுக்கு தெரியல, என் பையன் பேர் தெரியல, மிதுன் சொல்லி. ஸோ இப்போ அவர் வந்து அங்கே இருக்கார். இப்போ நீங்கள் அந்த நாங்கள் வந்து ஒரு சின்ன கேபின் வச்சுருக்கோம். அந்த கேபினில் வந்து வர்ச்சுவல் ரியாலிட்டி, நீங்கள் வந்து வீடியோ கேம்ஸ் விளையாடும் போது பார்த்துருப்போம், மாலில் போயிட்டு அந்த ஒரு போட்டு வீடியோ கேம்ஸ் விளையாடுறோம்ல. ஸோ அதே மாதிரி வந்து பிளாஸ்டோல் நாங்கள் வந்து ஒரு பெரிய ரிக் பண்ணிகிட்ருக்கோம், பண்ணி இப்போ முடிச்சிட்டோம் அப்படி ரஷ்யன் மார்க்கெட்டுக்கு. அந்த ரிக் வந்து மைனஸ் ஃபார்ட்டி டிகிரிஸில் வேலை செய்யும். Minus forty, not plus forty. Plus ஃபார்ட்டியில் நம்ம வேலை செய்வோம், மைனஸ் ஃபார்ட்டியில் வேலை செய்கிற மாதிரி அந்த ரிக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அப்படி அந்த ரிக் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் அந்த கேபின்குள்ளே போனால் அந்த வர்ச்சுவலை போட்டு ஸோ நீங்கள் வந்து அந்த ரிக்கை வந்து வர்ச்சுவலாக ஆப்ரேட் பண்ணலாம். ஸோ இதுதாங்க நான் அடுத்த கட்டம். ஓகே, ஸோ அதே வந்து அதே மாதிரி பிஸ்னஸ்னால் வந்து கண்டிப்பாக காம்படிட்டிவாக இருக்கும். நம்ம பிஸ்னஸில் வந்து காம்படிட்டிவாக இருக்குது, பட் அந்த ஹெல்த்தி காம்படிஷன்னு கிடையாது. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால் கட் த்ரோட் காம்படிஷன் சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம எல்லாருமே இவ்வளோ நாள் பிஸ்னஸில் இருக்கோம், யாருமே வந்து பிஸ்னஸுக்கு புதுசு கிடையாது, எல்லாருமே வந்து twenty twenty five years. But இருந்தாலும் காம்படிஷன் வரும்போது we don't follow the ethics. So தயவுசெய்து இந்த காம்படிஷன் வரும்போது இன்னும் கொஞ்சம் காம்படேட்டிவாக இருக்கணும். ஹெல்த்தி காம்படி காம்படிஷனில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரேட்டை வந்து இறக்குறது காம்படிஷன் கிடையாது. ரேட்டை மேலே ஏற்றி உன்னுங்கிட்ட என்ன வந்து டெக்னாலஜி இருக்குது, என்ன திறமை இருக்குதுன்னு சொல்லி நீ ஒரு பத்து ரூபா சேர்த்தி வாங்கினா அதுதான் காம்படிஷன். பத்து ரூபா இறக்குறது யார் வேணாலும் இறக்கலாம். So you know this is what I want to give. அதே மாதிரி இங்கே இன்னைக்கு நாங்கள் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்கிற இதே நேரத்தில் நாங்கள் வந்து பிரேசில்லையும் ஒரு எக்ஸிபிஷன் நடக்குது. ஸோ அங்கேயும் வந்து ஒரு எக்ஸ்போல் வந்து பிஆர்டி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. தென் திருச்செங்கோடு ரிக் உரிமையாளர் சங்கம், இந்த டீம் வந்து எங்களுடைய ரொம்ப க்ளோஸாக இருந்து இது வந்து நம்ம மூணாவது தடவை பண்ணுறோமாங்களா, ரெண்டாவது தடவை ரிக் எக்ஸ்போ நாங்கள் ரெஸ்கா மட்டும் தனியாக ரெண்டு தடவை பண்ணோம். இப்போ டிஆர்யூஎஸோட இணைந்து ரெண்டாவது முறை பண்ணிகிட்ருக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி, நீங்கள் ஏன் அப்படி சொன்னீங்க? ஓகே, நாங்கள் வந்து see right hand left hand மாதிரி ரெண்டு கையும் இணைந்தாதான் வந்து குரல். இப்போ கும்பிடுனா ரெண்டு கையில் ஒரு கையில் கும்பிட முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி we are very happy to be associated with T R U S in this event. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வேணும். And let me thank all the participants for uh, participating here. Wishing you all the best. Special thanks to all our sponsors, and uh, we assure you we'll make this event a grand success, and wishing all the participants and the customers a good event. Thank you very much.
Thank you so much, sir. Yes, இங்க ஸ்டேஜ்ல இருக்க எல்லா அழகான நட்சத்திரங்களும் வந்து ரொம்ப அழகா வந்து நம்ம கிட்ட பேசினாங்க. ஸோ அந்த ஒரு சூரியன் வந்து எப்ப பேசுவாரு அப்படி சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? ஈவன் நானும் தான். ஸோ எப்போ நாங்க வந்து ரிக் அப்படின்னு சொல்லி போயினாலும் நான் இருக்கேன், உங்களுக்கு நான் எல்லா வகையிலுமே வந்து சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ற ஒரு குட் சார், ஒரு நல்ல மாமனிதர். So I request Mister E R Eswaran, M L A Tiruchengode, to say some words, please.
பேசி சென்றிருக்கின்ற நகர்மன்ற தலைவர் அன்பு சகோதரி நளினி சுரேஷ் பாபு அவர்களுக்கும், தம்பி சுரேஷ் பாபு அவர்களுக்கும், என் அன்பு தம்பி பரந்தாமன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் லட்சுமணன் அவர்களுக்கும், அன்பு அண்ணன் தங்கராஜ் அவர்களுக்கும், அன்பு அண்ணன் பொன்னுசாமி அவர்களுக்கும், அன்பு அண்ணன் பழனிசாமி அவர்களுக்கும், என்னை சட்டமன்ற தலைவராக்கிய அன்பு அண்ணன் வெள்ளியங்கிரி அவர்களுக்கும், அன்பு தம்பி கமல் அவர்களுக்கும், மற்றும் ட்ரஸ் மற்றும் ரெஸ்கா சங்கங்களுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், ரிக் உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் சகோதரர் லட்சுமணன் அவர்கள் யார் யாரையெல்லாம் வரவேற்றாரோ அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் சிறப்பானவர்கள் இந்த எக்ஸ்போவிலே கலந்து கொண்டு இந்தியா முழுவதிலும் இருந்து வந்து புது புது தொழில்நுட்பங்களை நமக்கு அறிமுகம் செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு திருச்செங்கோட்டின் சார்பிலே நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அந்த நிகழ்வில் கலந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய வணக்கம். ரிக் என்பது திருச்செங்கோட்டினுடைய அடையாளம். உலகத்திற்கு திருச்செங்கோட்டை அறிமுகப்படுத்தியது, அடையாளப்படுத்தியது இந்த ரிக் தொழில்தான். உத்தரகாண்ட் நிகழ்வுக்கு பிறகு இவர்கள் ஏதோ தண்ணீருக்காக பூமியை துளையிடுபவர்கள் மட்டுமல்ல, உயிரை காப்பதற்கும் இவர்கள் துளையிடுவார்கள் என்று இந்த உலகத்திற்கு நாம் காட்டியிருக்கிறோம். அண்ணன் தங்கராஜ் அவர்கள் சொன்னது போல புது புது தொழில்நுட்பங்கள் தேவைப்படுகிறது, புது தொழில்கள் தேவைப்படுகிறது. அதையெல்லாம் செய்தால்தான் தொடர்ந்து நாம் இந்த தொழிலிலே முன்னேற முடியும், சம்பாதிக்க முடியும். அதே நேரத்தில் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். நம்ம ஈரோட்டு பொண்ணு ஏன் அடிக்கடி கைதட்டுங்க கைதட்டுங்க அப்ளாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இது வந்து மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு முறை நம் இரண்டு கைகளும் சேரும் பொழுது ஒரு செகண்ட் நம்முடைய இதயம் அதிக வாழ்நாளை பெறுகிறது. இது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட அவர்களுடைய இதயத்திற்கான ஒரு பயிற்சி. ஏன்னா இப்ப கொரோனாக்கு அப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்து யாருக்கு வருதுன்னே தெரியல, யாருக்கு வேணாலும் வரலாம். என்னுடைய காலேஜ் ஜூனியர் நேற்று காலையிலே சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் வந்து கொண்டிருந்த பொழுது ஆம்னி பஸ்ல செங்கல்பட்டு பக்கம் ஹார்ட் அட்டாக் வந்து அந்த இடத்துலயே, என்னை விட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல இன்ஜினியரிங் முடித்தேன், அவர் எண்பத்தி ஏழுல இன்ஜினியரிங் முடித்தார், நான்கு ஆண்டுகள் ஜூனியர். அதனால அந்த ஹார்ட்டுங்கிறது நம்ம கையில இல்லை, ஆனா கையில தான் இருக்கு. அதனால இது வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து இதயத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும். இப்படி இந்த ரிக்கு தொழிலை பற்றி, ரிக்கு தொழில் மட்டுமல்ல, எல்லா தொழிலிலுமே மாற்றம் தான் நிரந்தரம். மாறலன்னு சொன்னா சம்பாதிக்க முடியாது. என்ன நம்ம ஆட்களுக்கு என்னன்னா அவசரம், சீக்கிரமா சம்பாதிக்கணும். இப்ப அந்த காலம் போயிடுச்சு. வண்டியை போட்டோம்னா சம்பாதிச்ச காலமெல்லாம் போயிடுச்சு. இப்ப இப்ப நம்ம இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அப்ப புதுசா ஒரு தொழிலுக்கு போறோம்னு சொன்னா கண்டிப்பா அதுல தொழில முதலீடு செய்து நம்ம காத்திருக்க வேண்டும். அதுக்கு நம்ம தயாராகணும். அப்ப புது புது தொழில்நுட்பங்களை புகுத்தி புது புது விஷயங்களிலே தலையிட்டால்தான் அடுத்த தலைமுறையை இந்த தொழிலுக்கு கொண்டு வர முடியும். இல்ல அடுத்த தலைமுறை வரமாட்டான். இந்த ரிக்கா இதுக்கு நான் வரமாட்டேன், நீ பாத்துக்க, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்றான். அப்ப அவனுக்கு ஒரு ஆர்வம் வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அடுத்த தொழில்நுட்பம், அடுத்த தொழில், இதுலயே வேறு வேறு விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அதுக்கு நம்ம தயாராகணும். ஆனால் அந்த தொழிலை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம திருச்செங்கோட்டிலே புது தொழில்நுட்பங்களை புகுத்துவதற்கு இந்த எக்ஸ்போ உதவியாக இருக்கும். ஆப்பிரிக்கா போயிட்டோம், ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டோம். இப்ப பிஆர்டி ரஷ்யாவுக்கு போயிட்டாங்க. நம்ம இப்ப ரஷ்யாவுக்கு போக போறோம். அதான் நாற்பது டிகிரி நீங்களே அதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறீங்களே. இல்ல அது ரஷ்யால வந்து மெஷின் நீங்க நாற்பது டிகிரியில பண்ணிட்டீங்க. நமக்கும் அது நாற்பது டிகிரி சா தாங்குற அளவுக்கு அங்க மருந்துகள் இருக்கு, அதை சமாளிச்சிடலாம். நான் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ரஷ்யாவிலே வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். அப்ப ரஷ்யாவினுடைய மாஸ்கோவிலிருந்து அனைத்து நகரங்களுக்கும் தொடர்ந்து பயணித்தவன், டெக்ஸ்டைல்ல எக்ஸ்போர்ட்ஸ்ல. ஆனால் வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. டெக்னாலஜி அந்த மைனஸ் நாற்பது டிகிரியில இயங்குகிற ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறதுங்கிறது தான் திறமை. நம்மளோட பரந்தாம என்னடா எப்ப பார்த்தாலும் வெளிநாட்டிலே இருக்காரு, பிரேசில் போறேங்கிறாரு, அங்க கென்யா போறேங்கிறாரு, எங்க பார்த்தாலும் சுத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பார்த்தா இப்பதான் தெரியுது. அந்த புது புது தொழில்நுட்பங்களை திருச்செங்கோட்டுக்கு கொண்டு வருவதற்காக இவ்வளவு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் வந்து நான் சொல்லணும்னு சொன்னா, நான் கருவேப்பம்பட்டி பஞ்சாயத்துல திருநகர் காலனியில ஒரு நானூறு வீடுகளுடைய கழிவு நீர் ஒரு நாற்பது ஆண்டுகளாக அந்த கழிவு நீர் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி இருக்குது ஊரு. அந்த நானூறு வீடும் கீழே இருக்கு, நாலு பக்கம் மேல இருக்கு. இந்த மேட்டை ஏத்தி விட்டுட்டோம்னு சொன்னா தண்ணி ஓடிடும். ஆனா இவங்களுக்கு வேற வழியே இல்லாம அந்த நானூறு வீடு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நாங்களும் தெரியாதனமா அதுல கை வச்சிட்டோம். அதாவது ரெண்டு வீடுகளுக்கு நடுவுல ஒரு முப்பது அடி ரோட பதினாறு அடிக்கு மேல தோண்டணும். தோண்ட ஆரம்பிச்சா உள்ள ஃபுல்லா பாறை, மூணு அடியிலேயே பாறை வந்துச்சு. ஆனா கை வச்சாச்சு.
அப்ப ஆபத்துல காப்பாத்துறதுக்கு நம்ம பரந்தாமன் தான் வந்தாரு. அண்ணா விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மெஷினை கொடுத்து ஃபுல்லா நீங்க வந்து ரெண்டு வீடுகளுக்கு நடுவுல பதினாறு அடி போகணும்னா மெஷின் கீழே போகணும்னா மொத்தம் முப்பது அடி நம்ம தோண்ட வேண்டியிருக்கு. பைப்பு வந்து ஒன்னே கால் மீட்டர் தான் பைப்பு போடுற பைப்பு. ஆனா முப்பது அடிக்கு கீழே எடுத்து தான் நம்ம வந்து வண்டி உள்ள போகுது, இல்லைன்னா கண்டினியூ பண்ண முடியல. இது வந்து திருச்செங்கோடா மட்டும் இல்லைன்னா, தம்பி பரந்தாமன் மட்டும் இல்லைன்னா அந்த பிரச்சனையை தீர்த்திருக்கவே முடியாது, அந்த ப்ராஜெக்டை முடிச்சிருக்கவே முடியாது. இரவு பகலா பண்ணோம். ஆனா ரிக்கு தான் அதுக்கு உதவியா இருந்தது, நம்ம தொழில்நுட்பம் தான் அதுக்கு உதவியா இருந்தது. இப்ப அந்த நானூறு வீடுகளோட தண்ணிய பதினாறு அடிக்கு கீழே பைப்பை போட்டு எடுத்துட்டு போய் வெளியே விட்டுட்டோம். பிரச்சனை தீர்ந்துருச்சு. அப்ப இது வந்து அந்த நம்ம ரிக் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் அல்ல. ஆபத்திலே உதவக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை நாம் கொண்டிருக்கிறோம். அதை பயன்படுத்துற இடத்துல பயன்படுத்தும் போது அது பயன்படும். ஆனா இப்படி பல்வேறு விஷயங்களை உலகத்திற்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உலகத்தினுடைய தாகத்தை தீர்ப்பது மட்டுமல்ல, உலகத்தினுடைய பல இடங்களிலே உயிரை காப்பாற்றுவதற்கும் பல்வேறு விஷயங்கள். ஆனா புது புது டெக்னாலஜி ஒரு பக்கம் பண்ணாலும் இன்னொரு பக்கம் புது புது அவென்யூ என்ன இருக்கு, நம்ம மெஷினை பயன்படுத்தி புது அவென்யூ என்ன இருக்கு, அதை தேட வேண்டிய அந்த கட்டாயமும் இருக்கிறது. அதுக்கே நீங்க தனி டீம் போட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணும் போல இருக்கு. ஏன்னா அந்த வியாபாரத்துக்கான பிசினஸுக்கான அந்த அவென்யூ வேணும். அப்படி பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுப்பதுதான் இதை போன்ற எக்ஸ்போ நடத்துவது. பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கிறார்கள், புது புது விஷயங்களை நமக்கு கற்றுத்தரப் போகிறார்கள். ஆனால் இரண்டு சங்கங்களும் சேர்ந்து இந்த எக்ஸ்போ நடத்துவது நம்முடைய தொழிலின் வளர்ச்சிக்காக, நம்முடைய எதிர்கால தலைமுறையை இந்த தொழிலிலே வைத்து அவர்களை முன்னேற்றுவதற்காக. அப்ப இந்த ஏற்பாடுகளுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிக்கும் பொழுது, சரி இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம என்ன செய்ய முடியும்? என்னை பொறுத்தவரை திருச்செங்கோட்டிலே பல்வேறு கனவுகளை கொண்டிருந்தேன். அரசு மருத்துவமனையை ஒரு தனியார் மருத்துவமனைக்கு இணையாக செய்ய வேண்டும் என்று ஒரு கனவு கண்டு கொண்டிருந்தேன். இன்றைக்கு அது முடிந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவிலே இன்னும் இருபது கோடி ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார்கள். அது தனியார் மருத்துவமனைக்கு இணையாக அதை ஆய்வு செய்து ஆய்வு செய்து தயார் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த ஆறு மாதங்களுக்குள்ளாக அந்த மருத்துவமனை தயாராகிவிடும். அடுத்தது திருச்செங்கோட்டுக்குள்ள இருக்கிற அந்த நீர்நிலைகளை ஏன்னா நம்ம என்ன தொழில் பண்ணாலும் வாழ்றதுங்க தானே வாழ்ந்தாகணும். அந்த சமூக சூழ்நிலை நல்லா இருக்கணும். அப்ப திருச்செங்கோட்டில் இருக்கிற அத்தனை நீர்நிலைகளையும் மேம்படுத்த வேண்டும். எல்லாம் கண்டுக்காம கிடந்தது. அம்ம குளமா இருந்தாலும், சூரியம்பாளையம் குளமா இருந்தா ஏரியா இருந்தாலும் சரி, ராஜகோணம்பாளையம் ஏரியா இருந்தாலும் சரி, அல்லது தெப்பக்குளமா இருந்தாலும் சரி, அல்லது மலையடி குட்டையா இருந்தாலும் சரி, இதுதான் மெயினா அந்த அஞ்சு. இந்த அஞ்சையும் இன்னைக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம், வேலை முடிஞ்சிருச்சு. அத்தனையுமே இன்னைக்கு வந்து நீங்க நடைப்பயிற்சி செய்யற அளவுக்கு இத்தனை ஏரிகளையும் ரெடி பண்ணிட்டோம். ஆனா நீங்க பயன்படுத்தணும். அதுவும் உங்க இதயத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பயிற்சி. இல்லை எல்லாரும் நடைப்பயிற்சி பண்ணணுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். அது நீங்க எல்லாரும் கண்டிப்பா. இன்னொன்னு, திருச்செங்கோட்டை நோக்கி வருகிற சாலைகளை எல்லாம் நால்வழி சாலையாக மாற்ற வேண்டும். நம்ம ரிக்கு வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதையெல்லாம் நால்வழி சாலையாக மாற்ற வேண்டும். பள்ளிப்பாளையம் சாலையை நால்வழி சாலையாக மாற்றிவிட்டோம், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பள்ளிப்பாளையத்தில் அந்த பாலம் முடிஞ்சுன்னு சொன்னா பதினைந்து நிமிடங்களிலே நீங்கள் ஈரோடு சென்று விடலாம். இதுதான். அப்புறம் சங்ககிரி சாலை, சங்ககிரி சாலை அந்த பைபாஸோட சேர்த்து ஆர்எஸ்க்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ரயில்வே மேம்பாலம் ரெடி ஆயிட்டு இருக்கு. திருச்செங்கோட்டிலிருந்து பத்து நிமிடங்களிலே நீங்கள் சேலம் கோயம்புத்தூர் அந்த தேசிய நெடுஞ்சாலையை அடைந்து விடலாம். அவ்வளவுதான், பத்தே நிமிஷம் தான். அதே போல சுற்றுவட்ட சாலை சங்ககிரி ரோட்ல ஆரம்பிச்சு Kolikalnatham road, Salem road, Rasipuram road, Namakkal road, Vellore road, Kokkaranpettai road, Thokkavadi வரைக்கும் அந்த பணிகள்லாம் டெண்டர் விட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த டேர்முக்குள்ள இந்த ரிங் ரோடு வந்து முழுசா அது வரைக்கும் வந்துடும். அடுத்த ப்ரப்போசல் தோக்கவாடியிலிருந்து சண்முகா காலேஜ் வரைக்கும் ஃபுல் ரவுண்டு, அதுக்கு தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு இப்போ வந்து திட்டம் போட்டாங்க. அதுவும் வரக்கூடிய அந்த பிள்ளையார் சொல்லியை நம்ம போட்டுட்டோம். ஒண்ணு இந்த பக்கம், இன்னொன்னு அந்த வேலூர் சாலை, அதிக விபத்துகள் நடக்கின்ற சாலை அந்த சித்தலந்தூர் சாலை, அதுதான் விபத்துகள் நடக்கிறது. அதை ஒரு வழியா போராடி இந்த ஆண்டு அறுபது கோடி ரூபாய் நிதி பெற்று விட்டோம். இப்பொழுது வேலை ஆரம்பிக்க போகிறார்கள். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய எல்லை வரை ஜிஹெச்சிலிருந்து அது நால்வழி சாலையாக மாறப்போகிறது. ஒரு ஓராண்டு ஒன்றரை ஆண்டுக்குள் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அப்ப திருச்செங்கோட்டை நோக்கி வருகிற சாலைகளை எல்லாம் அந்த பணிகளை நாம் செய்திருக்கிறோம். அடுத்து இன்னொரு கனவு, திருச்செங்கோட்டுக்கு ஒரு மாற்று மலைக்கு ஒரு மாற்று பாதை வேண்டும். அதற்கு இன்றைக்கு வேலை ஆரம்பித்திருக்கிறோம். அறநிலையத்துறையின் சார்பாக ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் இந்த டிபிஆர் தயாரிப்பதற்கு பணம் கட்டிவிட்டார்கள். அந்த திட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்கு மேல எனக்கு நமக்கு நேரடியாக பயனளிக்கக்கூடிய கனவு என்று சொன்னால், இந்த பற்றமேட்டை எப்படியாவது உள்ள சாலைகளை போட்டு டிரைனேஜை போட்டு ஒரு மாதிரி பர்ஃபெக்டா பண்ணிடணும் இந்த பற்றமேட்டை அப்படிங்கிறது என்னுடைய கனவு.
அதற்கான அந்த பணிகளை நாம் ஆற்று பூர்வாங்க பணிகளை துவங்கி நான் இரண்டு மூன்று முறை ஆய்வு செய்திருக்கிறேன். நகர்மன்ற தலைவர் அதற்கு உதவியாக இருக்கின்றார். ஏன்னா முனிசிபாலிட்டி தான் அதுக்கு பண்ணணும். ஆனால் வந்து சேர்ந்து அதை வந்து கண்டிப்பா பண்ணிடணும்னு அதற்கு அளவோடு நான் போயிட்டு இருக்கிறேன். இன்னொன்னு ஒரு சின்ன விஷயம், இந்த பற்றமேட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு டாய்லெட் கிடையாது. அந்த பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாய்லெட் கிடையாது. சுத்தி சுத்தி பார்த்தோம்னு சொன்னா அந்த பற்றமேட்டுக்குள்ள எங்கேயுமே இடம் இல்லை, இடமே கிடையாது. ஒரு வழியா வந்து கருவேப்பட்டி அந்த சாலையில ஒரு இடத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். இடத்தை கண்டுபிடிச்சு ஒரு வருஷமா போராடி அந்த இடத்துல அரசாங்கம் நீங்கள் கழிப்பறைகள் கட்டி கொள்ளலாம் என்று ஒரு அனுமதியை இப்போது கொடுத்திருக்கிறார்கள். இப்ப அது தயாரா தயார் பண்ணிடுவோம். அது ஒரு பெரிய பிரச்சனை. இல்ல பற்றமேட்டில் வேலை பார்க்கிறவங்களுக்கு டாய்லெட் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? சோ இப்படி வந்து பல்வேறு விஷயங்களை பல முயற்சிகளை நாம் இந்த திருச்செங்கோட்டுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு உங்களுடைய உறுதுணை என்பது எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறது. ரிக் அசோசியேஷன் அவர் தலைவர் எடுத்து லட்சுமணன் எடுத்துக்கொண்டால், அதாவது சென்னையிலிருந்து என்னை கூப்பிட்டாங்க, அப்புறம் கலெக்டர் கூப்பிட்டாங்க. இது மாதிரி கொரோனா ஃபிளட் ரிலீஃப் இதெல்லாம் வர்றப்ப ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா உடனடியா எல்லாத்தையும் அசோசியேஷன் சொல்லி அதுக்கு நாலு வண்டி அனுப்பிச்சு, ஏன்னா இதெல்லாம் பண்ணா தாங்க நான் போய் நிதி வாங்க முடியும் திருச்செங்கோட்டுக்கு. அவங்க என்ன பண்றாங்க, திருச்செங்கோட்டுக்கு இவ்வளவு நிதி கொடுத்துருக்கோம்ல, அப்ப திருச்செங்கோட்டுல இருந்து எங்களுக்கு எத்தனை வண்டி அனுப்புறீங்க? அப்ப lorry அசோசியேஷனும் ரிக் அசோசியேஷனும் தான் இந்த உதவியை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா திருச்செங்கோட்டினுடைய அடையாளம் மட்டும் நீங்கள் அல்ல, திருச்செங்கோட்டினுடைய வளர்ச்சிக்கு முழு முதற் காரணமாக முழு உதவியாக இருப்பது நீங்கள் தான் என்பதை நான் அழுத்தமாக எப்போதும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால இந்த தொழில் மிகப்பெரிய அளவிலே வளர வேண்டும் என்று எல்லோருமே விரும்புகின்றோம். அதை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறப்ப எது ஈஸியா இருக்குன்னு பார்க்கிறோம். இன்னைக்கு அது அல்ல. ஈஸியா இருக்கிற தொழில் இன்னைக்கு லாபகரமான தொழில் கிடையாது. அப்ப இதுல ஒரு கஷ்டமான அந்த வேலைகளை புகுத்தினா மட்டும்தான் நம்ம வந்து லாபம் சம்பாதிக்க முடியும். அதனால அப்படிப்பட்ட அந்த புதுமைகளை புகுத்தக்கூடிய ஒரு எக்ஸ்போவாக இந்த எக்ஸ்போவை இரண்டு சங்கங்களும் வடிவமைத்திருக்கிறீர்கள். இந்த எக்ஸ்போ வெற்றி பெற்று புது புது தொழில்நுட்பங்களை புகுத்தி நம்ம திருச்செங்கோட்டை வளர வைப்பதற்கு, வாழ வைப்பதற்கு நீங்க எப்போதும் உதவியாக இருக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டு இதற்கெல்லாம் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much. May I request Mister Jayakumar Trust to give a vote of thanks? Sir, please.
இந்த நான்காவது ரிக் எக்ஸ்போவில் துவக்க விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்த டிஆர்யூஎஸ் மற்றும் ரெஸ்கா உரிமையாளர்களே மற்றும் இந்த பொருட்காட்சியில் பங்கெடுத்த அனைத்து கம்ப்ரசர் மற்றும் மவுண்டிங் உரிமையாளர்களே மற்றும் துவக்க விழாவிலே குத்துவிளக்கேற்றி சிறப்பித்த சேர்மன் மற்றும் எம்எல்ஏ ஈஸ்வரன் மற்றும் அனைத்து ரிக் உரிமையாளர்களும் அனைத்து மாவட்டத்தைச் சேர்ந்த ரிக் உரிமையாளர்கள் மற்றும் ஓனர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.